அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு ஆதரவாக தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கைப்பட எழுதிய கடித நகலை கரூர் அரசு கலைக்கல்லூரி மாணவிகளிடம் அக்கட்சியின் மகளிர் அணியினர் வழங்கினர். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாதிக்கப்பட்டது தொடர்பாக விஜய் கைப்பட கடிதம் எழுதியுள்ளார். இதன் நகலை தான்தோன்றிமலை பகுதியில் உள்ள அரசு கலைக்கல்லூரி மாணவிகளிடம் கரூர் மாவட்ட மகளிர் அணி நிர்வாகிகள் வழங்கினர்.
தலைவர் வந்து ரொம்ப மனம் உருகி நொந்து மனவேதனையோட உருக்கமாக ஒரு கடிதம் எழுதியிருக்காரு அவரோட கைப்பட. அதை நாங்கள் வந்து பெண்கள்கிட்ட விழிப்புணர்வு கொண்டு வரணும்னு அந்த லெட்டரை நாங்கள் எடுத்துகிட்டு வந்து செப்பரேட்டாக கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. பொதுச் செயலாளர் ஆனந்த் அண்ணா, குஷி ஆனந்த் அண்ணா அவர்களோட வலியுறுத்தல் படி விபி கரூர் மாவட்ட விபி தலைவர் மதியழகன் அவரோட ஆணைப்படி நாங்கள் கொடுத்துட்ருக்குறோங்கண்ணா.
Karur arts college
Karur arts college Thanthonimalai arts காலேஜில்.
லேடிஸ்க்கு ஒரு அவேர்னஸ்க்காக இதை நாங்கள்
தளபதி அவர்கள் அண்ணனாகவும் அரணாகவும் இருந்து சமூகத்திற்காக இது பண்ணுவேன், பெண்களுக்கு சம உரிமை கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை நாங்கள் வந்து ஒரு விழிப்புணர்வாக பண்ணலாம் அப்படின்ட்டு தான் நாங்களாம் இதை எடுத்துகிட்டு வந்து லெட்டர் கொடுத்துருக்கோம்.